பெருமதிப்பிருக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் சமூக தீமைகளை பற்றி பேச வேண்டும் என்று எனக்கு தலைப்பு தந்திருக்கிறார்கள் சமூக தீமைகள் என்று சொன்னால் சமூகத்திற்கு தனியாக எந்த தீமைகளும் இல்லை சமூகம் என்று சொன்ன ஒவ்வொரு தனி மனிதனிடமும் இருக்கிற தீமைகள் தான் ஒரு சமூகத்திலே அதிகமான மக்களால் அந்த தீமை கடைபிடிக்கப்படுகிற பொழுது அதிக மக்களை அந்த தீமை சென்றடைகிற பொழுது அது ஒரு சமூகத்தின் தீமையாக பார்க்கப்படுகிறது சமுதாய தீமை சமூக தீமை அப்படின்னு தனியாக ஒரு தீமையும் கிடையாது நான் செய்கிற தீமை தான் சமுதாய தீமை நீங்கள் செய்கிற தீமை தான் சமுதாய தீமை சமூக தீமை நம்ம நம்மள அதிகமான மக்கள் செய்யக்கூடிய தீமை தான் சமுதாய தீமை எந்த தீமை அதிக மக்களை போய் சேரலையோ எந்த தீமை வெளிப்படையாக மாறலையோ எந்த தீமை ரொம்ப ரகசியமாக கடைபிடிக்கப்படுகிறதோ எந்த தீமைக்கு அதிகமேறு அதிக இழப்புகளின் துன்பங்களையும் சந்திக்கலையோ அந்த தீமைகள் நீங்க தனிநபர் தீமைகளும் ஒதுக்கிடுவான் நாம செய்யக்கூடிய அந்த தனிநபர் தீமை அதிகமானவர்களால் செய்யப்படுகிற பொழுது அதிகமானவர்களை பொழுது அதிகமான இது ஏற்படுத்துகிற பொழுது அது ஒரு தீமை ஒரு தீமை என்று ஒதுக்கிவிட முடியாது இது சமூகமே அந்த தீமைக்குள்ளே எனவே அந்த சமுதாயத்தை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை எந்த தீமை சமூக தீமையாக உருவெடுக்கிறதோ அதற்கு எதிராக போராட வேண்டிய பொறுப்பும் களமாட வேண்டிய கடமையும் முஸ்லிமாக பிறந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை முதலில் நாம் நினைவில் கொள்ள வேண்டும் உலகத்தில் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் ஏகத்துவ களிமாவோடு இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டால் எல்லாருக்கும் தெரியும் ஆதமலி இஸ்லாமத்தில் அண்ணன் சல்லா அலிம் அவர்கள் வரைக்கும் திருமலை குரான் பேசுகிற பல்வேறு இறை தூதர்கள் நபி மூசா நபி இப்ராஹிம் சலாம் நபி ஈசா நபி லூத் அலை சலாம் இப்படி திருமண குரால் பட்டியல் இறை தூதர்களுடைய பணிகளை நீங்கள் எடுத்து பாருங்கள் அந்த தூதர்கள் எல்லோருமே என்ன சொன்னார்கள் எந்த செய்தியை முன்வைத்தார்கள் ஏகத்துவ கெளிமாவிலே அச்சரம் பேசாமல் அத்தனை பேரும் ஒன்று போலவே பேசினார்கள் ஒருத்தருடைய பேச்சுக்கு இன்னொருத்தருடைய பேச்சுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை எந்த முரண்பாடும் எந்த மாற்றமும் இல்லை

இதற்கு முன்னார் செய்தியை சொன்னதை போலூகின் நூகுக்கு நாம் எதை சொன்னோமோ அதையே உமக்கு வகையாக சொல்லி இருக்கிறோம் வன் நபீனவின் பாதி அந்த நூகுக்கு பிறகு வந்த நபிமார்களுக்கெல்லாம் எந்த செய்தியை சொன்னோமோ அதையே உமக்கும் நாம் வகையாக கற்று தந்திருக்கிறோம்

அவனன்றி உங்களுக்கு எந்த தெய்வமும் இல்லை எந்த இறைவனும் இல்லை எல்லா இறை தூதர்களும் உச்சரித்த ஒரே செய்தி இந்த செய்தி தான் இறைவனுக்கு நிகரில் வணங்கத்தகுந்த பொருட்கள் உலகத்தில் எதுவும் இல்லை திருக்குறானை புரட்டுங்கள் யாக்கவும் எல்லா இறை தூதர்களின் போதனைகளின் துவக்கமாக திருக்குறால் பேசுகிற செய்தி நாம் நூகை அவருடைய சமூகத்திற்கு அனுப்பி வைத்தோம் நாம் சொகை அனுப்பி வைத்தோம் சாலிகை அனுப்பி வைத்தோம் இப்படி எல்லாம் சொல்லிவிட்டு அவர்கள் போய் தன் சமூகத்திரத்திலே சொன்னார்கள் யா எனதருமை சமுதாயமே நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் கைருகு அவனன்றி உங்களுக்கு இறைவன் இல்லை என்று செய்தியைத்தான் எல்லோரும் சொன்னார்கள் என்று குரான் சொல்கிறது அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை எல்லா இறை தூதர்களும் அவர்கள் வாழுகிற காலத்தில் அந்த சமூகத்தில் எது தீமையாக இருந்ததோ அந்த தீமைகளுக்கு எதிராகவும் போராடினார்கள் இதையும் குரான் சொல்கிற எல்லா இறை தூதர்களும் ஒரே தீமைக்கு எதிராக பேசல எல்லா இறை தூதர்களும் ஏகத்துவத்தை பேசினார்கள் எல்லா இறை தூதர்களும் இறைவனுக்கு இணை இல்லை என்று பேசினார்கள் எல்லா இறை தூதர்களுக்கும் ஒன்று போல அந்த ஏகத்துவ தௌஹீதிய களிமாவை அல்லா பேசினால் அதில் எந்த அச்சரம்பு சகவில்லை மாற்றங்கள் இல்லவே இல்லை ஆனால் ஒவ்வொரு சமூகத்திற்கும் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அந்த சமூகத்தில் சமூக தீமையாக எது உருவெடுத்து விட்டதோ பெருவாரியான மக்களை எந்த தீமை ஆட்கொண்டிருக்கிறதோ அந்த சமூகம் எதை ஒரு பெரும் பாவமாக கருதவில்லையோ அதை கருதினாலும் கடைபிடிக்கவில்லையோ எதிலே மனையிச்சையோடு எந்த தீமையிலே மூழ்கி கிடைக்கிறார்களோ அந்த தீமையை பொறுக்கி எடுத்து அந்தந்த சமூகத்திற்கு அல்லாஹ் தன் வழிகாட்டுதலை வழங்கினார் தூதர்கள் தங்களுடைய போதனைகளை முன்னிறுத்தினார்கள் என்று குரான் பேசுகிறார் லூத்தலை இஸ்லாத்தை பத்தி அல்லாஹ் சொல்லுகிறார் அந்த சமூகத்திலே மலிந்து கிடந்த ஓரின சேர்க்கைக்கு எதிராக லூத்தலை இஸ்லாம் தன் போராட்டத்தை அங்கே முன்னெடுத்தார்கள் ஷொஹைப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி குர்ஆன் பேசுகிறது ஏகத்துவ கிளிமாவை போதித்ததோடு நிறுத்திக் கொள்ளாமல் அளவு நிறுவைகளில் மோசடி செய்து பிறருடைய பொருளாதாரத்தை அபகரித்துக் கொண்டிருந்த அநியாயத்திற்கு அக்கிரமத்திற்கு எதிராக சொகைபலை இஸ்லாம் தன்னுடைய சமூகத்திலே போர்க்குடி உயர்த்தினார்கள் திருமறை குரான் பேசுகிறது மூசா அலை இஸ்லாம் இல்லாத வித்தைகளை இருப்பதை போல் மக்கள் மத்தியிலே காட்டி மக்களிடத்திலே மாய வித்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சூனியத்திற்கு எதிராக கற்பனைகளுக்கு எதிராக எதிராக போர்கொடி உயர்த்தினார்கள் என்று அடிமைப்படுத்தப்பட்டு கொடுமைக்கு ஆட்படுத்தப்பட்ட இஸ்ரவேலர்கள் ஆட்படுத்தப்பட்டு பெருவாரியான மக்கள் அவனால் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அவனது அநியாயத்திற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினார்கள் என்று திருக்குரான் பேசுகிறது எல்லா நபிமார்களும் இப்படித்தான் அவர்கள் வாழுகிற காலத்தில் அந்த சமூகத்தை பீடித்திருக்கிற நோயாக எந்த தீமை பரவியதோ அந்த தீமைக்கு எதிராக பெருவாரியாக கிளர்ந்து எழுந்தார்கள் கிளர்ந்து எழவேண்டும் என்கிற செய்தியை தான் இந்த வரலாறுகள் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறார் நீங்கள் இவர்களை பின்பற்றுவது உண்மையாக இருந்தால் நீங்கள் மூசாவை மதிப்பது இப்ராஹிம் நபியை மதிப்பது நபியை மதிப்பது ஈசா நபியை மதிப்பது இஸ்மாயில் நபியை மதிப்பது அவர்கள் எல்லாம் இறைவனின் தூதர்கள் இறைவனால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அவர்களின் வாழ்க்கையிலே நமக்கு பாடம் இருக்கிறது படிப்பினை இருக்கிறது என்பதிலே உங்களுக்கு தெளிவும் நம்பிக்கையும் உண்மையும் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் எப்படி தம் சமூகத்திலே தீமைகள் மிகைக்கிற பொழுது போராடினார்களோ நீங்களும் அப்படி போராட வேண்டும் என்கிற பாடத்தை சொல்ல இந்த வரலாற்றை சொல்லுகிறார் வரலாறுகள் எல்லாம் கதை இன்னைக்கு பெரும்பாலும் கதையில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறது கதையில் ஒரு தன்மை இருக்கிறது கதை கேட்பதற்கு ஒரு விதமான இன்பம் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது அந்த மாதிரி இன்பத்திற்காக சுவாரஸ்யத்திற்காக அதிலே லைத்து போவதற்காக இன்றைக்கு பெரும்பாலும் நபிமார்களின் வரலாறுகள் கதைகளாக பேசப்பட்டுக் கொண்டே இருக்கிறது கேட்கப்பட்டு நான் கதை கேட்கவில்லை அல்லாஹ் எனக்கு கதை சொல்லவில்லை அவன் பாடம் நடத்துகிறான் எனக்கு கற்பிக்கிறான் உன் சமூகத்தில் தீமைகள் மெலிந்தால் அவர்களை போல நீ களமாடு என்று இறைவன் எனக்கு சொல்லி இருக்கிறான் என்பதை புரிந்தால் இது போன்ற மேடைகள் திரும்ப திரும்ப அமைக்கப்படும் மேடைகளின் வழியாக மட்டுமல்ல தனித்தனி மனிதர்கள் தன்னுடைய ஆற்றலுக்கு ஏற்ப அந்த போராட்டத்தை முன்னெடுப்பார்கள் சமூக அக்கறை இல்லாமல் கேடு கட்டு போனா என்ன என்று இருந்தால் அவனுக்கு பேர் முஸ்லிம் அல்ல நான் நல்லா இருக்கேன் என் புள்ள நல்லா இருக்கு என் குடும்பம் நல்லா இருக்கு நாங்க குடிக்கல நாங்க விவசாயம் பண்ணல நாங்க கொள்ளை அடிக்கல நாங்க எந்த தீமையில ஈடுபடல நாங்க ரொம்ப யோக்கியமா இருக்கிறோம் எனவே நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருப்பதுதான் உங்களுக்கான உகந்த செயல் என்று நீங்கள் எண்ணினால் நீங்கள் ஒரு நல்ல முஸ்லீமே இல்லை என்று இஸ்லாம் சொல்கிறார் சமூக பார்வையில் அவள் இஸ்லாம் இல்லை ஒரு முஸ்லீம் தனித்தவன் அல்ல ஒரு முஸ்லீம் சமூகம் எந்த அளவிற்கு பேசுகிறேன் என்று சொன்னால் சில நேரங்களில் ஒற்றை முஸ்லிம் ஒரே ஒரு முஸ்லிம் மட்டுமே இருந்தால் ஒரு சமூகத்தை போலவே அவன் களவாட வேண்டும் ஒரே ஒரு முஸ்லிம் அவன் சமூகமாவே இல்லை கூட்டமாவே இல்லை ஆயிரம் பேர் ஐநூறு பேர் லட்சம் பேர் கோடி பேர் இல்லை ஒத்தாலு சிங்கிள் மேனா சிங்கிளா இருந்தால் ஆர்மி ஆயிரு ஒன் மேன் ஆர்மி ஒத்தாள் தானே ஒத்தாள் இப்படி ஆர்மி ஆமா முஸ்லிமா இருந்தா நீ ஒத்தாளா இருந்தாலும் ஆர்மி தான் ஆளா இருந்தா நீ ராணுவ வீரர் என்ன ஒர்க் பண்ணுமோ அந்த டீம் ஒர்க்கும் இப்ராஹிம் அலிஸ்லாம் தான் சான்று இன்னும் இப்ராஹிம் உம்மத்தன் காணித்தா இப்ராஹிம் ஒரு சமூகமாக இருந்தார் அதுபடி ஒரு ஆள் ஒரு சமூகம் பத்து பேர் இருந்த சமுதாயம் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு கூடுதலான சமுதாயம் ஒத்தால் எப்படி சமுதாயம் ஆமா அவர் ஒருத்தர் தான் இருக்கிற ஒரு வழி இல்லை அவர் சமுதாயமாக மாறுகிறார் ஒரு சமூகம் செய்கிற வேலையை ஒரு இயக்கம் செய்கிற வேலையை ஐம்பது பேர் நூறு பேர் ஆயிரம் பேர் கூடி அமர்ந்து போராடுகிற போராட்டத்தை ஒற்றை தனி மனிதராக இருந்து கொண்டு போராட்டக் களத்தில் குதித்தாரே இப்ராிம் அலாம் எப்படி ஒரு தனி மனிதர் தீமைகளுக்கு எதிராக போராடுகிற போராட்டத்தில் ஒரு சமூகத்தை போல செயல்பட்டாரோ நீங்கள் தனி மனிதராக இருந்தாலே உங்களுக்கு அந்த கடமை வந்து என்றால் நம்ம எல்லாரும் தனி நம்ம நம்ம ஒரே ஒரு முஸ்லீமா இருக்கிறோம் ஒரு குடும்பம் மட்டுமா இருக்குது எத்தனை பள்ளிவாசல்கள் எத்தனை மகல்லாக்கள் எத்தனை தலைவர்கள் எத்தனை அமைப்புகள் எத்தனை தெருக்கள் எத்தனை குடும்பங்கள் எத்தனை தனி முஸ்லிம்களுடைய கூட்டங்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருக்கிறோம் அப்படியானால் இந்த ஆயிரம் மற்றவர்களை பற்றி பேச்சு நமக்கு தேவையில்லை அவங்களுக்கு அவங்களுடைய மார்க்கத்தில் போதிக்கப்படல அறிவுரை சொல்லப்படல அவங்க உண்டு அவங்க அவர்கள் பெரிய நல்லவர்களாக அங்கீகரிக்கப்பட்டு விடுவார்கள் ஆனால் நீங்கள் நல்லவராக நல்ல முஸ்லிமாக என்றால் நான் உண்டு என் வேலை உண்டு என் தொழுகை உண்டு என் நோன்புண்டு என் திலாவத்துண்டு என்று என்னை மட்டுமே நான் கவனித்துக் கொண்டிருந்தால் இறைவனின் பார்வையில் நான் ஒரு நல்ல முழுமை பெற்ற முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட மாட்டேன் அப்ப என்ன பண்றது கண்ணுக்கு முன்னாடி சமூகத்தில் தீமை பெறுகிறா ஒவ்வொருத்தருக்கு என்ன முடியும் அதை செய் ஏதாவது ஒரு வகை ஒரு சிறு துரும்பையாவது அகற்றி போட்டுட்டு இந்த பிரச்சனைக்காக முடிஞ்சது என்னால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி முடியும் சொல்ல முடியாது எல்லாரும் மேடையில் பேச முடியுமா அதுக்கு ஒரு பயிற்சி தேவைப்படுகிறது தானே எல்லோரும் தெருவிழா இறங்கி போராட்டம் செய்து விட முடியுமா அதுக்கு ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது தானே எல்லோரும் துண்டு பிரசுரங்களை விநியோகித்து விட முடியுமா அதற்கு எழுதுகிற ஒரு ஆற்றல் தேவைப்படுகிறது தானே எல்லோரும் குற்றவாளிகளை பிடித்து தண்டித்து விட முடியுமா அதற்கு ஒரு அதிகாரம் தேவைப்படுகிறது தானே எல்லோரும் எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை அது அது ஆனாலும் எல்லோராலும் இயன்ற ஒன்று இருக்கத்தானே செய்யும் ஒருவரால் ஒரு லட்சம் தர்மம் செய்ய முடியும் என்றால் இன்னொருவருக்கு ஐம்பதாயிரம் இயலும் இன்னொருவருக்கு ஐந்தாயிரம் இயலும் இன்னொருவருக்கு ஐந்து ரூபாய் இயலும் இன்னொருவருக்கு ஐம்பது காசு இயலும் இறைவன் நீங்கள் உள்ளங்களை பார்க்கிறான் வெறும் எண்ணிக்கைகளை பார்ப்பதில்லை இன்னொல்லாக லா எந்துரியலா சுவரிக்கும் அம்பாலிக்கும் வராக்கி எந்துரியலா குலூவிக்கும் அல்லா உங்களின் தோற்றங்களையோ செல்வங்களையோ பார்ப்பதில்லை என்லூவி கும்ப அகமாளிக்கும் உங்கள் உள்ளங்களையும் உள்ளங்களில் இருந்து வெளிப்படுகிற செயல்களையும் அல்லாஹ் பார்க்கிறான் உங்கள் அதை முடிவெடுக்க அதான் கேள்வி உள்ள எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த தீமைகளுக்கு எதிராக சமூகத்தில் பரவிக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற பெரும் தீமைகளுக்கு எதிராக உங்கள் உள்ளத்திலே உங்களுடைய புரிதல் என்ன உங்களுடைய கோபம் என்ன உங்களுடைய விரக்தி என்ன உங்களுடைய எதிர்ப்பு என்ன ஆமா அதெல்லாம் ஒளியினுமே என்னப்பா பண்றது என்கிற ஒரு ஆட்சாமையா விரக்தியா கோபமா உள்ளம் என்ன சொல்கிறது அதான் முக்கியம் உள்ளம் கரெக்டா உள்ளத்தில் உள்ள செயல வெளிப்படும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் உள்ளத்தின பிரதிபலிக்கும் அது வேறு செய்தி உள்ளம் என்ன சொல்கிறது இன்றைக்கு நீங்கள் சமூக தீமைகள் என்று பார்க்கிற அனைத்துமே எதுவுமே தனித்த சமூகத்தின் தீமை அல்ல தனி மனிதனின் தீமைகள் தான் அந்த தனி மனித தீமைகள் எங்கிருந்து உருவெடுக்கிறது தெரியுமா நம்முடைய மனோ இச்சைகளின் மன விருப்பங்களின் வெளிப்பாடு தான் தனி மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கிற மன இச்சைகளை செயல்படுத்த துணிகிற அந்த துணிச்சல் தான் சமூக தீமைகளின் ஆணிவேர் ஒரு தீமை அப்படி நம்ம சமூக தீமைன்னு தீமை அதை செய்யும் பொழுது அவனுக்கு ஒரு உடலியல் ரீதியான இச்சை அதன் வழியாக தீர்க்கப்படுகிறது ஆசை விருப்பம் நடைமுறைக்கு வருகிறது தீமை என்று பேசுகிற அத்தனை தீமையின் பேர் உங்களுடைய மனோ தான் நம்முடைய மனோ தான் அந்த இச்சைகளை அடக்கி ஆளுகிற உணர்வை

நோன்பு எதுக்கு இல்ல அல்லகும் தத்தகோன் இணையற்றவுடையவரால் ஆவதற்கு தொழுகை எதற்கு தன்ஹாலில் பாஷா இவள் முன்கர் தீமையிலிருந்து உங்களை வெளியேற்றுவதற்கு எந்த சட்டத்தை பேசினாலும் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க வத்த கூனி என்னையே அஞ்சுங்கள் நவிகராயன் செலவாலேசலம் எந்த உரை நிகழ்த்தினாலும் உரையின் துவக்கத்திலே மூன்று திருக்குறாளுடைய வசனங்களை சொல்லுவார்கள் ವಸನೋ ಇಲ್ಲ ಎಂದರ அவங்க வாழ்நாள் நிகழ்த்திய ஆயிரக்கணக்கான ஜும்மாக்கள்ல மூணு வசனத்தை சொல்லாம ஜும்மா இல்ல ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை இல்ல நோன்பு பெருநாள் தொழுகை இல்ல இறந்தவர்களை அடக்கல் செய்து விட்டு ஆற்றிய உரை இல்லை கடை வீதிகளில் பேசிய பேச்சுக்கள் இல்லை எல்லா இடங்களிலேயும் திரும்ப திரும்ப இந்த மூணு வசனம் இந்த மூணு வசனம் என்ன சொல்லுவது தெரியுமா ஒரே செய்தியை தான் மூணு சொல்லு மனிதர்களே உங்கள் இறைவனை அஞ்சுங்கள் மூமின்களே அல்லாவை பயப்பட வேண்டிய விதத்தில் பயப்படுங்கள் இறை நம்பிக்கையாளர்களே அஞ்சி சொல்லுகின்ற சொற்களை சரியாக அழகாக சொல்லுங்கள் செய்தி பயனளிக்கணும்னா அல்லாவுடைய அச்சம் இருந்தால் தான் பயனளிக்கும் அல்லாவுடைய அச்சம் இருந்தால் சொல்கின்ற செய்தி எல்லாம் பயன் தரும் தொழு என்றால் அச்சத்தோடு உடையவன் தொழ ஆரம்பிப்பான் நோன்பு வை என்றால் அச்சமுடைய உள்ளம் நோன்பை வைக்கும் தர்மம் செய் என்றால் அள்ளி கொடுக்கும் புறம் பேசாதே என்றால் வாய்க்கு கட்டுப்பாடுகள் விதிக்கும் திருடாதே என்றால் கைகளை கட்டிக்கொள்ளும் சாசிக்காத என்றால் சுயமரியாதையோடு வாழ விரும்பும் உயிரே போகிற கட்டமாக இருந்தாலும் இறைவனுக்கு இணை மாட்டேன் என்கிற இருமாப்பை தரும் எப்பொழுது இறைவன் மீதான அச்சம் ஆளப்பட்டிருந்தால் ஒற்றை சொல் போதும் ஒற்றை வரி போதும் எனவே இந்த சமூக தீமைகளிலிருந்து விடுதலை பெறுவது என்பது இறைவனின் அச்சத்தால் மட்டுமே சாத்தியப்படும் அந்த அச்சத்தை நம் வீடுகளில் விதைப்போம் வீடுகள்தான் சமூகத்தின் தாழ்வாரங்களாக இருக்கிறது சமூக தீமைகள் ஒழிவதற்கு இதுவே வழியாகும் அல்லாஹ் ஆலமீன் அப்படி இந்த சமூக தீமைகளிலிருந்து விடுதலை பெற்று வாழ்கிற நல்லது ஒரு சமூகமாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் வாக்குறது அவ்வானானில் ஹம்துல்லாஹ் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தும்